இந்த பயணத்தில் வந்து நம்ம இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் கேட்க தவறி இருக்கோன்ற கதைகள் எனக்கு இமேஜஸ் வந்துச்சு. எனக்கு அந்த ஒரு அம்மாட்ட போய் நீ எப்பம்மா பிறந்த அப்படின்னு கேட்பாங்க ஒரு பொண்ணு, அவளோட பிறந்தநாள் அவளுக்கு தெரியாது. எனக்கு அப்போ தான் ஹிட் ஆகுது, நான் என் அம்மாவோட பிறந்தநாள் எனக்கு தெரியுமா, நான் இந்த மாதிரியான விஷயங்களை எந்தெந்தெல்லாம் நான் தொலைச்சிருக்கேன், நான் எதை கேட்க விட்டுருக்கேன் எனக்கு தெரியாது. இப்போ அவங்ககிட்ட கேட்டால் அவங்களுக்கும் தெரியாது, அவங்களுக்கும் உண்மைக்கே தெரியாது எப்போ பிறந்தேன்ட்டு. எனக்கு அந்த மாதிரி ஒரு அன்றாடத்தில் நிகழ்கிறத அது ஒரு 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 ப்ர ஒரு இலக்கியத்துக்குள்ளே கொண்டாந்து அதை ப்ரெசென்ட் பண்ணுறதுன்றது அது பெரிய ஒரு விஷயம். எனக்கு இது தீபாக்கா தொடர்ந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் எனக்கு அதான் ரொம்ப மைண்டூட்டாக இருக்கும், ரொம்ப தின்னாக இருக்கும். அதை அதை டிஸ்கஸ் பண்ணுமா நம்மளுக்கு தோணும். அந்த ஜீரோ வேஸ்டேஜில் வர கதைகளாக இருக்கட்டும், எனக்கு வந்து அதெல்லாம் வந்து ஒரு பொது ஒரு பொருள் உள்ளே வரப்போது, அது உள்ளே வரும்போது அந்த பெண்ணோட மனது எவ்வளோ பதட்டப்படுது, இதுக்கு நம்ம எப் இது எப்படி பர்மிஷனை வந்து நம்ம வந்து எந்தெந்த அதுக்கு ஒரு ஸ்டோரி நரேட் பண்ண வேண்டியிருக்கு, அதுக்கு ஒரு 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 கதையை வந்து நம்ம வந்து பின்ன வேண்டியிருக்கு, அதுக்கு டிசைன் பண்ண வேண்டியிருக்கு, அதை போய் ஒரு தொட்ட பர்மிஷன் கேட்குறதுக்கு நீ இப்படி ஒரு கதை சொல்லுன்னு சொல்ல வேண்டியிருக்கு. அது எல்லா வீட்லேயும் நடக்கிறது தான். இப்போ நானும் நிலாவெலாம் அது மாதிரி நிறையா பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி எனக்கு நிறைய அன்றாடத்தில் இருக்க கதைகள் எனக்கு தெரிஞ்சு. அக்கா தொடர்ந்து எழுதுங்க.